அந்த எருசலேம் நகரத்துல பெதஸ்தா என்ற குளம் இருந்தது. அதுல சப்பானிகள், கூனர், சூம்பின உருப்படியவர்கள், இன்னும் முதலான குருடர்கள், இன்னும் முதலான அநேக வியாதிஸ்தர் வந்து அங்க இருப்பாங்க. எப்பயாச்சும் ஒரு முறை வந்து தேவ தூதர்கள் அந்த குளத்தை கலக்கும் போது அந்த குளத்துல முதலாவது யார் இறங்கி அதுல இறங்குறானோ அவன் எப்படியாப்பட்ட வியாதியா இருந்தாலும் அவன் சொஸ்தமாகி விடுவான். அப்படியாக முப்பத்தெட்டு வருஷமாக வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அந்த இடத்துல இருந்தான். அவனை கொண்டு வந்து விடும்போது ஒரு கொஞ்சமான வியாதியா தான் கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. நாள் பட நாள் பட முப்பத்தெட்டு வருஷம் அவன் அந்த இடத்துல ஏந்துக்க முடியாத அளவுக்கு அந்த நாள் பட்ட அந்த வியாதி அவனை பாதிக்கப்பட்டு இருக்குது. இப்படியாக இருக்கும்போது அவனை பெற்றோர்கள் கைவிட்டிருப்பாங்க, சகோதர சகோதரிகள் கைவிட்டிருப்பாங்க, இன்னும் சொந்த பந்தங்கள் அவங்க கைவிட்டிருப்பாங்க. அநேகரால் அவன் கையப்பட்டு கைவிடப்பட்ட கைவிடப்பட்ட நிலையில இயேசு அந்த வழியாக வருகிறார். அவன் மேல மனதுருகி அவனை பார்த்து சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று ஒரு வார்த்தை கேட்டார். அவன், ஆண்டவரே, தேவ தூதர்கள் வந்து கலக்கும் போது என்னை கொண்டு போய் அதை விடுறதுக்கு ஒருவரும் இல்லை ஆண்டவரே அப்படின்ட்டு அவன் சொல்லும் போது அந்த நேரத்துல உன் படுக்கையை எடுத்து நட என்று ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் சொன்னாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படியாப்பட்ட வியாதியா இருந்தாலும் அவர் குணமாக்க வல்லவரா இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு? அநேகரால் கைவிடப்பட்ட வியாதி இருக்கா? இன்னும் அநேக அநேக தரத்துல ஐயோ இந்த வியாதியை எனக்கு குணமாக்க முடியலையே, எல்லா டாக்டர்களும் பார்த்துட்டுமே இந்த வியாதினால என்னை குணமாக்க முடியலையே என்று அவதிப்படுகிற சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சுகமாக்க வல்லவரா இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு சுகம் கொடுக்க வேணுமா? ஐயோ இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை வேணும், ஐயோ இந்த வியாதி எனக்கு என்னை விட்டு அகன்று போகணும் என்று நினைக்கிறீர்களா? உங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க வந்திருக்கிறார். உங்களுக்கு சுகம் கொடுக்க வந்திருக்கிறார். இங்க வருவீங்கள் என்றால் உங்களுக்காக ஜெபிக்கப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சுகம் வல்லமா வல்லமுள்ளவரா இருக்கு. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.